அது எனக்கு தமிழ் நல்லா பேச தெரிஞ்சதுனால சாதாரணமா railway colony municipal higher secondary ஸ்கூல்ல படிச்சேங்க. ரொம்ப சாதாரணமான பள்ளி. என் 11வது வரைக்கும் கிட்டத்தட்ட தூக்குச்சட்டியில தான் நான் சாப்பாடு கொண்டு போயிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, என்னடா தூக்குச்சட்டியில சாப்பாடு கொண்டு வரேன்னு. டேய், சாப்பாடு இருக்கேன்னு எனக்கு சந்தோஷம், அது எதுல வருதுன்னு எனக்கு வருத்தமே கிடையாதுன்னு நான். அதனால நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க நண்பா. உங்க தலைமுறையில நீங்க வாழ்ந்து, நான் பெருமையா சொல்லுவேன், நான் சம்பாதிச்ச எங்க அப்பா அம்மா கார் வாங்கி கொடுத்தேன், நான் சம்பாதிச்ச எங்க அப்பா அம்மாக்கு வீடு வாங்கி கொடுத்தேன். ஒரு தாய் தந்தையரின் முகத்தில் தன்னுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கிறது என்கிற சிரிப்பு மாதிரி ஒரு உலகத்துல மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், ரெண்டு பேரும் நீங்க வாழ்க்கையில ஏமாத்த ட்ரை பண்ணாதீங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன். அம்மா அப்பா, வழக்கமா அம்மாவோட அன்பு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்பாக்களின் அன்பை பற்றி இந்த உலகம் பெரிதாக பேசுவது கிடையாது. அப்பாக்களின் அன்பு அம்மாவின் அன்பை விட 1000 மடங்கு பெரியது என்பதை அப்பாவை நேசிப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு குழந்தைய ஒரு அம்மா தன்னுடைய இடுப்புல வச்சு தூக்குவாங்க, இப்படி கட்டி அணைச்சுக்குவாங்க. ஏன்னா தன் குழந்தை, என்னோட குழந்தை என்னோட கரங்கள்ல இருந்து வெளியில போயிடக்கூடாது, அவனை பாதுகாப்பா வளர்க்கணும் அப்படின்னு. தான் பார்த்த உலகத்தை மட்டும் தன்னுடைய குழந்தையும் பார்க்க வேண்டும் என்று நினைப்பவள் தாய். ஆனா ஒரு தந்தை குழந்தையை தூக்குகிற பொழுது தோள்களில் வைத்து கொண்டாடுவான். ஏன் தெரியுமா? தான் பார்க்காத உலகத்தை கூட என் குழந்தை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவன் தந்தை. அம்மா வாழ்க்கை முழுக்க நமக்காகவே தேஞ்சு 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 காஞ்சு ஓஞ்சு போன ஒரு உடம்பு. தாய்க்கும் தந்தைக்கும் தயவு செய்து ஏமாத்தணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த ரெண்டு பேரையும் அவங்கள்ட்ட பொய் சொல்லணும்னு நினைக்காதீங்க. இன்னொன்னு ஆசிரியர்கள், தாய் தந்தை ஆசிரியர்களை மறந்த எந்த மாணவனும் வாழ்க்கையில சாதனையானதா மாறினதே இல்லை. நம்ம படிக்கிறப்ப நிறைய கிண்டல் பண்ணுவோம் நம்ம டீச்சர்ஸ், அவங்களுக்கு அதுவும் தெரியும். ஆனா அதை அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அது ஒரு லிமிட் வரைக்கும் தான். அதை நீங்க நல்லா உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா ஆசிரியர்களை மதிச்சவர் தான் அப்துல் கலாம். அவர் ஜனாதிபதியா பதவியேற்ற அடுத்த நிமிஷம் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்டப்ப அவங்க வந்து அம்மா அப்பாக்கு சொல்லல, பெரியப்பாக்கு சொல்லல, பெரியம்மாக்கு சொல்ல, சகோதரிக்கு சொல்லல, யாருக்கு தெரியுமா சொன்னாரு? ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய பள்ளி படிப்பு தடைப்பட்ட பொழுது என்னுடைய பள்ளி கல்வி கட்டணத்தை செலுத்தி என்னை அடுத்த நிலைக்கு உயர்த்தி விட்ட அப்பாதுரை சாலமன் என்கிற கிறித்துவ ஆசிரியரும் சிவசுப்பிரமணிய ஐயர் என்கிற இந்து ஆசிரியரும் இணைந்து தூக்கிவிட்ட இஸ்லாமிய குழந்தைதான் இந்த அப்துல் கலாமாக உங்கள் முன் இருக்கிறேன். அந்த இரண்டு தெய்வங்களுக்கும் என் நன்றினார். ஆசிரியர்களை மறக்காதீங்க, பெற்றோர்களை ஏமாத்தாதீங்க. இன்னொன்னு, இந்த 4 வருஷம் படிக்கிறப்ப பின்னி பிணைவோம், ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு. படிச்சு முடிச்சுட்டு அவன் வேலை வெட்டின்னு போறப்ப ஒன்னும் கான்டாக்டே இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களோட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட கான்டாக்டை, ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்டை வலிமையா வச்சுங்க. ஏன்னா உங்களோட படிச்சவர் நாளைக்கு மிகப்பெரிய லெவல்ல இருக்கலாம், உங்களுக்கு சரியான பொசிஷன் வாழ்க்கையில கிடைக்காம இருக்கலாம். நீங்க உரிமையா போய் கேட்க முடியும். அவர் ஒரு சிஇஓ ஆயிட்டாரு, இன்னும் நீங்க கரெக்டான போஸ்டிங் போல, நண்பா நான் இன்னும் கஷ்டப்படுறேன்டா அப்படின்னா உங்களுக்காக உதவுகிற முதல் கையாக அந்த நண்பனுடைய கை மட்டும்தான் இருக்கும்.